நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது அமைதி. உயிர்கள் படைக்கப்பட்ட அனைத்துமே சென்றடைய வேண்டிய இடம் என்று பார்த்தால் அது அமைதி என்ற இடம்தான். அமைதிதான் உங்களின் வீடு அப்படின்னு சொல்லி எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. இஸ்லாமும் சொல்கிறது, அமைதி என்ற வீட்டுக்கு உங்களை அழைக்கிறோம் என்று சொல்லி. இஸ்லாம் என்ற பெயரே சலாம் என்றதிலிருந்து வந்தது என்பார்கள். சலாம் என்று சொன்னால் அமைதின்னு அர்த்தம். அமைதியான மார்க்கம்னு இஸ்லாமை சொல்றோம். அதே போல இந்து மதம், இந்து மதத்தில் எந்த நிகழ்வாக இருந்தாலும் இறுதியில் சொல்லக்கூடியது ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இந்த ஓம் சாந்தி என்பதுதான் அமைதி. எல்லாம் அமைதியடையட்டும். உங்களுடைய அனைத்து இயக்கங்களின் முடிவு எங்கே இருக்கிறது? இந்த சாந்தி என்கிற அமைதியின் இருக்கிறது. அந்த உங்களுடைய அந்த தொடக்கம் எங்கே இருக்கிறது? தொடக்கம் என்ற ஒன்று ஆரம்பிப்பதற்கு முன் என்ன இருக்கிறது? அமைதி இருக்கிறது. அதே போல முடிவு, முடிவுக்கு அப்புறம் என்ன இருக்கிறது? அமைதி இருக்கிறது. அதனால்தான் புயலுக்கு முன் அமைதி, புயலுக்கு பின் அமைதி என்று சொல்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் அந்த புயல் தோன்றுவதற்கு முன் உள்ள நிலைமை அமைதி. அதே போல புயல் முடிந்ததற்கப்புறமும் உள்ள நிலைமை அமைதி. அதனால் உங்கள் வாழ்வுக்கும் மரணத்திற்கும் முன்பாக உள்ளது இந்த அமைதி. ஏனென்றால் இந்த அமைதியிலிருந்து தான் நீங்கள் எல்லாமே தொடங்குகின்றன, பிறகு எல்லாமே சென்றடைகின்றன. அதனால் தான் அமைதியை வீடு என்று சொல்லி எல்லா மதங்களும் சொல்கின்றன. இந்த இந்து மதத்தில் முடிவாக சொல்லப்படக்கூடிய இந்த அமைதி என்கிற நிலை இஸ்லாத்தில் தொடக்கத்தில் சொல்லப்படுகிறது. வானவர்கள், நீ தூதர்கள் யாரை பார்த்தாலும் முதலில் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வார்கள். அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக, அதாவது அமைதி உண்டாவதாக அப்படின்னு அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்றது காரணம் அமைதி உண்டாவதாக உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. ஏன் என்று சொன்னால் அவர்கள் முடிவிலிருந்து இறைவனை தேடக்கூடிய, ஏன்னா இஸ்லாம் இறுதி மார்க்கமாக இறைவன் கொடுத்தது, இந்து மதம் முதலில் கொடுக்கப்பட்டது. அதனால் இந்துக்களுக்கு முடிவாக உள்ள சாந்திங்கிற வார்த்தையை நிகழ்வின் இறுதியில் செய்வார்கள். இஸ்லாமியர்கள் முடிவாக உள்ளது, அதனால் அவர்கள் முடிவிலிருந்து ஆரம்பிப்பதன் கொண்டு அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி தொடங்கி செய்வார்கள். இவ்வாறு இந்த அமைதிதான் எல்லா மதங்களும் போதிக்கக்கூடிய இறுதி நிலை. அந்த நிலைதான் அவர்களின் பிரார்த்தனையின் முடிவு இப்படி தான் இருக்கும். எப்படி அமைதியாக தான் இருக்கும். அவர்களுக்கு அமைதி, சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்றுதான் சொர்க்கத்தில் சொல்லப்படும். சமாதானம், சாந்திங்கிறத, அமைதிங்கிறத தவிர வேறு வார்த்தைகள் அவர்கள் சொர்க்கத்தில் கேட்பதில்லை என்று சொல்லி வேதங்கள் சொல்கின்றன. அவ்வளவு ஒரு முக்கியமான இந்த இடம்தான் இந்த அமைதி. இந்த அமைதி என்று சொன்னாலும் சாதாரணமாக எல்லாரும் பண்ணி விடுகிறார்கள். அப்படியல்ல, இந்த அமைதியை பெறுவதற்காகத்தான் எல்லா உயிர்களின் போராட்டமே இருக்கிறது. இந்த பல குழப்பங்களில் சிந்தனைகள், கோபங்கள், தாபங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் விடுதலை இந்த அமைதியில் தான் இருக்கிறது என்றால் அதுதான் இறுதி இலக்கென்று எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. அமைதியைத்தான் குறிக்கோளாக கொண்டு எல்லாரும் செல்லும். இந்த அமைதி வந்துவிட்டால் ஞானம் உங்களிடம் வந்துவிடும். இந்த ஞானம் உங்களுக்கு கிடைக்க பெற்றால் அதனுடைய விளைவு என்ன என்று சொன்னால் நீங்கள் அமைதி அடைந்து விடுவீர்கள். அந்த ஞானம் மிகவும் உயர்வாக சொல்லப்படக்கூடியது ஞானம். அந்த ஞானம் வந்தால், உங்களிடம் வெளிப்பட்டால் நீங்கள் அமைதி அடைந்து விடுவீர்கள். அந்த ஞானத்தின் வெளிப்பாடு என்னது? அமைதி. இவ்வாறு அந்த அமைதியை குறித்து எல்லா மத வேதங்களும் இறுதி நிலையாக சொல்கின்றன. அதை மனித இனம் மட்டுமல்லாது எல்லா உயிரினங்களும் அடைய வேண்டும் என்று சொல்கின்றன. அதற்காகத்தான் மதங்கள் என்ற கோட்பாடுகளை எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. கிறிஸ்தவம் இதைத்தான் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து அதான் சொல்கிறார், சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்வார். இவ்வாறு எல்லா மத வேதங்களிலும் இந்த அமைதி குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அடைய வேண்டிய இலக்காகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் உங்களின் வீடு என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எல்லா உயிர்களும் அடைய அந்த இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த உலக பிரகாரமாக பார்க்க போனாலும் இந்த அமைதிக்குத்தான் மிகுந்த உயர்ந்த பரிசாக சொல்லப்படக்கூடிய நோபல் பரிசு கொடுக்கப்படுகிறது. அது அமைதியை கொண்ட பரிசு, அமைதிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பரிசு நோபல் பரிசு. பல இடத்தில் கொடுத்தாலும் அமைதிக்காக நோபல் பரிசு என்று சொல்லி கொடுப்பார்கள். ஏன்னு சொன்னால் அமைதி அவ்வளவு மிகச் சிறப்பானது. அந்த அமைதியை இருந்தால்தான், அந்த அமைதி இருந்தால்தான் எல்லாருமே ஒற்றுமையாக வாழ முடியும், சமூகம் கட்டமைப்புடன் இயங்க முடியும். இது உலக பிரகாரமானது. ஆன்மீக பிரகாரமானது அது உங்களுடைய இறுதி இலக்காக சொல்லப்படக்கூடியது அமைதி. இந்த இவ்வுலகிலும் மறு உலகிலும் உங்களின் இலக்காக இருக்கக்கூடியது இந்த அமைதி. அதனால் இவ்வுலகிலும் மறு உலகிலும் நாம் அமைதி பெற்று வாழ அந்த இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நாமும் அமைதியுடன் இருந்து இவ்வுலகிலும் மறு உலகிலும் இறைவனின் அருளை பெற்றுய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.